ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னன்னு யாருக்காவது தெரியுதா? இதுக்கு முன்னாடி இது மாதிரி யாராவது பார்த்துருக்கீங்களா? நான் இப்போ தான் இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இதை ஸ்ரீலங்காவில் குட்டான்னு சொல்லுவாங்களாம். நம்ம ஊர் சைடில் கருப்பட்டி எல்லாம் ஃபேமஸ் தான். அது வந்து தேங்காவோட அந்த சிரட்டையில் ஊற்றி வச்சு அந்த அச்சில் தான் நான் பார்த்துருக்கேன். அப்புறம் அச்சு வெல்லம்னு சொல்லிட்டு சின்ன சின்னதாக இருக்கும், அதுவும் பார்த்துருக்கேன். ஆனால் ஃபஸ்ட் டைம் அந்த கருப்பட்டியை இவ்வளோ குட்டியாக அதுக்குன்னு அந்த ஓலையில் எல்லாமே செஞ்சு இவ்வளோ க்யூட்டாக நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களான்னு என் கூடயும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஊரில் இஞ்சி டீ, கடுஞ்சாயா, கட்டஞ்சாயா அப்படின்னு சொல்லுவோம். இவங்க வந்து அதை பிளெயின் டீன்னு சொல்கிறாங்க. அந்த பிளெயின் டீ கூட தான் அதை குடிச்சிட்டு இதை கொஞ்சமாக கடிச்சிட்டு குடிப்பாங்களாம். நான் இன்னைக்கு தான் இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துருக்கேன். இவ்வளோ க்யூட்டாக குட்டியாக பார்க்கவே உண்மையிலே அழகாக இருந்தது. சாப்பிட்றதுக்கும் நம்ம ஊர் கருப்பட்டி மாதிரிலாம் இல்லை, டேஸ்ட் ரொம்பவே வித்தியாசமாக இருந்தது. ஆனால் சூப்பராக இருந்தது. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் வீடியோ பார்க்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா, சாப்பிட்ருக்கீங்களான்னு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை மறக்காம என் கூட கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். இது நம்ம சேனல் சுமையாஸ் லிவிங் ஃப்ளேவர்ஸ்.